இப்போ எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க, நம்ம ரோஸ் செடி எப்படி இருக்கு என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இடத்துல சரியான மழை, டெய்லி மழை பெய்யுது. வெயில் சீசன்ட்டு தெரியலை, அந்தளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. பகல் முச்சோடும், பகல்ண்டா பாதி நேரம் 2 மணி வரைக்கும் வெயில் போடும். அதுக்கப்புறம் மழை, இந்த மாதிரி மழை பெஞ்சிருது. அப்புறம் 7 மணிக்கு மேலே மழை விடுது. மறுபடியும் நடிச்சாமத்தில் ஒரு தடவை மழை பெய்யுது. இந்த மாதிரி 2 டைம் வந்து நம்மளுக்கு வந்து மழை வருது. மழை சீசனாக இது வெயில் சீசனாண்டே தெரியாத அளவுக்கு மழை பெய்யுது. இப்போ நம்ம ரோஜா செடியே பாருங்கள், இங்கே இருக்கிற ஒரு ஜம்பு ஆயிரம் மரத்தை வெட்டி விட்டோம். இப்போ இது பாருங்கள், அழுகி போயிருக்குல்ல, அதான் லேசாக கட்டிங் பண்ணிடுங்க. சரி, இந்த ஒரு குச்சி அழுகிருச்சு, சரி இதை கட்டிங் பண்ணிடலாம். இது வந்து வெள்ளை ரோஜா. வெள்ளை ரோஜா புழைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. அண்ட் அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. சரி பார்க்கலாம். அதுவும் அழுகிருச்சு. அப்போ 2 குச்சி இது பண்ணியாச்சு. அதை கட்டிங் பண்ணி நான் வந்து ஊண்டினேன். அப்போது அது வரலை, எதுவுமே பச்சையாகவே இல்லை. ஒரே நாள்லேயே நம்மளுக்கு அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நிற்கிறது அந்த ஒரு குச்சி தான் நிற்கிது. இது வருமா வராதா தெரியலை. வந்தாலும் கட்டுறேன், வரலைனாலும் கட்டுறேன். ஓகே, பக்கத்தில் இருக்கிற செடி வந்து கொஞ்சம் தெளிச்சியாகி நிற்கிறாங்க. அந்த ஒரே ஒரு குச்சி மட்டும் அழுகி போயிருந்துச்சு, ஒரு மாதிரியாக காஞ்சி போய். அதை மட்டும் கட்டி போனால் அது நல்லா தாங்குறாங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அந்த லேசாக காஞ்சி போயிருக்கிற துளிர் இல்லாத இடத்துல லேசு லேசாக கட்டி பண்ணி விட்டு, முடிஞ்சால் நீங்கள் என்ன செய்யுங்க, புது செடினால லேசாக மஞ்சத்தூள் லேசாக தூவி விடுங்க. உங்கள்கிட்ட முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு லிக்விட் வந்து நீங்கள் முருங்கைக்கீரை சாறு கொடுங்க. ஓகே, நான் முருங்கை மரத்தை போய் பார்த்தேன், எல்லாத்தையும் கட்டி பண்ணி விட்ருக்கு, அதனால் நான் வந்து எடுக்க முடியலை. அப்புறம் அவ்வளோதான். மற்ற செடிகள் ஃபுல்லாக நம்ம ரோஜா செடியெல்லாம் அப்படியே ஒரு கண்ணாட்டம் பார்ப்போமா. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு செடி வைக்கும்போது புதுசாக வாங்கிட்டு வந்து சின்ன செடியை நீங்கள் ஜாடி மாற்றி வைக்கும்போது முதல் லிக்விட்டு நீங்கள் வந்து முருங்கைக்கீரை சாறு கொடுங்க. நம்ம செடிகள் வந்து எல்லாமே நல்லா பூத்துக்கிட்டு இது இருக்கிறாங்க. எப்பவும் போல் நல்லா துளிர் வந்து நல்லா கொஞ்சம் துளிர்கள் நல்லா நிறையாவே இருக்குது நம்ம பார்க்குறதுக்கு. ஏன்னா நிறையா உரம் போட்டிருக்கோம் நம்ம, அதாவது கடுகு உரம் போட்டிருக்கிறோம், பாசிப்பயிறு போட்டிருக்கிறோம், உளுந்து போட்டிருக்கிறோம், வேர்க்கடலை போட்டிருக்கிறோம், எல்லாமே போட்டிருக்கிறோம். இன்றைக்கி ஒரு பயிர் ஊக்கி கொடுக்க போகிறோம். அதுவும் நம்ம வந்து இது வந்து தூக்கி போடுற பொருள் தான், அது வேணாலும் தூக்கி போடுற பொருள். நம்ம ரோஜா செடிக்குன்ட்டு அது வந்து உள்ளது. அந்த இதை நான் கொடுக்குறோம். அந்த வீடியோ நீங்கள் அவங்களுக்கு பாருங்கள். ஒரு கிளாஸ் ஊற்றி பாருங்கள், உங்களுக்கு செடி நல்லா பூக்கும், நல்லா நிறைய முட்டுகள் வரும். ஓகே, நம்மளுக்கு இன்னைக்கு கிடைச்ச பூ வந்து இவ்வளோ தான். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு நாள் விட்டு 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 நம்மளுக்கு நல்லாவே தாராளமாகவே கிடைக்கும். இது மேலே உள்ள பூ மட்டும்தான், கீழே வேறு பூக்கள் இருக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதை வந்து நான் வந்து சரி 2 நாள் செண்டு எடுக்கலாமே அப்படின்னு நான் வந்து வந்துட்டேன். இப்போ இந்த காஷ்மீர் ரோஜாலாம் பாருங்கள், நல்லா துளிர் வந்து நல்லாவே நிற்கிது. அதாவது துளிர் இல்லாத அந்த குச்சியில் கூட அதில் வந்து துளிர் இருக்குது. இந்த நீங்களே பாருங்களேன், ரொம்ப நாளாக துளிரே இல்லாமல் அந்த தூர்லாம் இருக்கும், அந்த இடத்துல துளிர் வருது. அப்போ நம்ம போட்டிருக்கிற உரம் வந்து நல்லா கரெக்டாக நம்ம வந்து ரோஜா செடிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். எல்லா குச்சியிலையுமே துளிர் இருக்குது பாருங்கள். முன்னுக்கு துளிர் இருக்கும், ஆனால் கீழேலாம் குச்சி ஃபுல்லாக எல்லாம் துளிர் வர்றாங்க. அப்போ அந்த செடி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்மளுக்கு நல்லா துளிர் இருந்தாலும் நம்ம செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். இது இப்போ வந்து மஞ்சள் ரோஜா வந்து எல்லாத்துலேயுமே முட்டு இருக்கிறாங்க, ஒரே ஒரு குச்சியை தவிர. அதை மட்டும் கட்டி பண்ணி விட்டுட்டு ஒரு மஞ்சத்தூள் மட்டும் நான் வந்து வைக்கணும். மஞ்சத்தூள் வைக்கணும் வைக்கணுங்கிறேன், ஆனால் எடுத்துகிட்டு வர்றதுக்கு மறந்து மறந்து போயிடுது. மேலே நான் பாட்டுக்கு வந்துடுறேன். இந்த பயிரூக்கி ஏதாவது தண்ணி ஊற வச்ச தண்ணி, வெங்காயத்தூள், கழனி தண்ணி எதையாவது கொண்டுட்டு வந்துடுவேன். அந்த மஞ்சத்தூளை மறந்துடுவேன். ஓகேயா? இப்போ அந்த இலையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இந்த ஒரு ரோஜாப்பூ செடியை வந்து நான் எல்லா இலையுமே எடுத்து விட்டேன். ஒரு 2 இதில் மட்டும் லேசாக இலை மட்டும் வச்சுட்டு எல்லா இலையுமே கட்டி பண்ணி விட்டுட்டேன். சரி, புதுசாக துளிர் வரட்டும் அப்படிங்கிறதுனால, ஏன்னா கொஞ்சம் இலையில ஃபுல்லாக எல்லாம் பழசாக இருந்துச்சு, அதனால் சரி புதுசாக துளிர் வரட்டுமே அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து விட்டு, இப்போ நம்ம கம்போஸ்ட்டு, பல கம்போஸ்ட்டு போட்டிருக்கிறோம், உரங்கள் போட்டிருக்கிறோம், அதனால் இதை பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டு நான் வந்து எடுத்து விட்ருக்குறேன். ஓகேயா? இப்போ வாங்க நம்ம ஒரு பயிரூக்கி ஒன்று கொடுக்கலாமா நம்ம ரோஜா செடிக்குன்னு உகந்த பயிரூக்கி அது என்னென்னு பார்க்கலாமா? இது வந்து வாழைப்பழத்தோல். வாழைப்பழத்தோலை வந்து ஒரு 3-4 நாளைக்கு நல்லா ஊற வைங்க. ஆனால் கட்டிங் பண்ணி ஊற வச்சுருங்க. என் வீட்டுக்காரவங்க கட்டிங் பண்ணாமல் ஊற வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வேறு ஒரு இதுக்கு செஞ்சாங்க, நான் இங்கே மேலே கொண்டுட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம 1 லிட்டர் வாழைப்பழத்தோலோட தண்ணி இருந்தால் ஒரு 5 லிட்டர் தண்ணி வந்து எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அப்போ மொத்தம் நம்ம 6 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணுறோம். 5 லிட்டர் தண்ணி சாதாரண பைப் தண்ணி, 1 லிட்டர் தண்ணி வந்து வாழைப்பழத்தோல் தண்ணி. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கிறோங்க. அதாவது வெளித்தோட்டமாக இருந்தால் நீங்கள் அப்படியே கலக்கி விட்டே ஊற்றிடலாம். உள் தோட்டமாக இருந்தால் கொசு கொசு வரும். அதனால் நீங்கள் வந்து இது பண்ணி இதை வந்து நல்லா மண் உள்ளுக்கு செடிகள் இருக்கும்ல, ஜாடி உள்ளுக்கு அப்படியே நோண்டி பிதைச்சிருங்க. 2 செடிக்கு பிதைச்சிடலாம். ஓகேயா? இப்போ நம்ம வந்து 5 லிட்டர் தண்ணியில் இந்த 1 லிட்டர் வாழைப்பழத்தோல் தண்ணியை கலந்துக்கிறோங்க. நல்லா இந்த மாதிரி லைட்டாக தான் இருக்கணும், ரொம்ப திக்காகவே எப்போவுமே கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஒரு கப்பு ஒரு ஒரு செடிக்கு கொடுங்க. உங்களுடைய பெரிய செடியாக இருந்தால் இந்த மாதிரி 2 கப்பு கொடுங்க, இல்லைன்னா ஒரு கப்பு மட்டும் கொடுங்க போதும் நம்மளுக்கு. ஓகேயா? வாழைப்பழத்தோலோட சேர்த்து வெங்காயத்தோல் இருந்தால் கூட நீங்கள் ஊற வச்சு தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இன்னும் நல்லது. ரெண்டுமே பூக்கக்கூடிய தன்மை உள்ளது. நம்மளுக்கு ரோஜா செடி போஸ்ட்டில் வரையிலேயே இலையெல்லாம் கொட்டி போய் ரொம்ப இதாக தான் வந்துச்சு. வெள்ளை ரோஜா இதுவும் ஓரளவு இது பண்ணி தான் வந்துச்சு. எந்த செடி தேறுது அப்படின்னு நம்மளுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். எது தேருமா தேராதா அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே. ஆனால் நீங்கள் மொதல் பயிர்க்கு லிக்விட் கொடுக்குறது வந்து உங்களுக்கு முருங்கைக்கீரை உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பொடி முருங்கைக்கீரை எடுத்து நல்லா அரைச்சி சாறு எடுத்து வடிகட்டி ஒரு ஒரு கப்பு, அரை கப்பு, கால் கப்பு அப்படி தண்ணியில் கலந்து கொடுத்துருங்க. அதை நம்ம மொதல் பயிர் கொடுக்கணும். நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை மரம் வெட்டிட்டாங்க, அதனால் நம்மள்கிட்ட கீரை இல்லை. நான் அதனால் இன்னும் நான் கொடுக்காம இருக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பயிர் வந்து அதை கொடுத்துருங்க. ஓகேயா?
அப்புறம் கீழே வந்தேன். வீட்டுக்காரவங்க வந்து ரோஸ் ஆப்பிள் இருக்குல்ல, தண்ணி கொய்யா, அதோட மரத்தை வந்து ஏற்கனவே வெட்டிட்டாங்க போன வாரம். அதுக்கு போய் வேறு ஒரு ரகம், அதே தான் தண்ணி கொய்யா தான், கொஞ்சம் பெருசாக பெருசாக உள்ளது. அதை எடுத்து செடியில் ஒட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு அதில் வந்து வைக்கிறதுக்காண்டி ஒரு குச்சி எடுத்து ஒரே அளவாக வச்சு எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி இந்த மேத்தோலை மட்டும் கீழே அடியில் உள்ள தோலை மட்டும் அப்படியே செதுக்கி அப்படியே வைக்கிறாங்க. இப்படி தானே ஒட்டு போடணும், அப்படியே ஒட்டு போடுறாங்க. ஏற்கனவே நிறையா செடி என் வீட்டுக்காரங்க ஒட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. இது வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க, மரத்துலேயே குத்தி வச்சு இன்னும் ஒரு ரகம் காய்க்கிற மாதிரி வேறு வகையான அதே தண்ணி கொய்யா காய்க்கிற மாதிரி வைக்கிறாங்க. எல்லா குச்சியுமே நல்லாவே செதுக்கி இது வந்து பெருசாக இருக்கும். தண்ணி கொய்யா வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம வீட்டு உள்ளது கொஞ்சம் சிறுசு, இது வந்து பெருசு. இதுதான் அந்த மரம். வந்து அந்த சுற்றி ஒரு ஒரு ஓட்டை ஒரு ஒரு கேப் போட்டு கேப் போட்டு மேலேயே வந்து ஓட்டை போட்டு இந்த குச்சி வந்து அதில் குத்தி மண்ணை வச்சு நல்லா செம்மண் வச்சு நல்லா மூடிடுறாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் பேக் போட்டு கட்டிடுறாங்க. இதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, ஓகே? ஏன்னா அது அந்த மரத்துலேயே தண்ணி இருக்கும், அதனால் தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி வச்சிடுறாங்க. அதை நல்லா ஒரு மாதிரியா ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு வச்சு அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் பேக் போட்டு அதை வந்து கட்டி தேதியெல்லாம் போட்டுவிட்டு வச்சு வச்சு பாருங்கள். 22 6ஆம் மாதம் போட்டு வச்சுருக்குறாங்க. இது எப்போ வந்து இது வந்து துளிர் வரும் அப்படின்னு தெரியலை. நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். துளிர் வந்தாலும் காட்டுறேன், துளிர் வரலைனாலும் காட்டுறேன். நல்லா தண்ணியாக தான் இருக்குது, மரமே நல்லா தண்ணியாக தான் இருக்குது. இது வந்து ரோஸ் ஆப்பிளோட மரம். வந்து அரளிப்பூ, பிங்க் கலர் அரளிப்பூ. சரியாக நம்ம வீட்டு முன்னுக்கு ஒன்று நிற்கும், அங்கே ஒரு செடியோட ஒன்று நிற்கும். இது நான் ஊர்லேருந்து ஒரு சின்ன ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சது அப்போ ரொம்ப நாளாயிருச்சு. அதை இன்னொரு ஒட்டு போட்டு ஒரு செடியை முன்னுக்கு வீட்டு முன்னுக்கு வெளியில் வச்சாச்சு. இது வந்து இப்போ வெட்டி விட சொன்னேன், அதனால் சரி இன்னொரு ஒட்டு போட்டுடலாம் அப்படின்னு அவங்க வச்சுருக்காங்க. இந்த ஒட்டு அவங்க எப்படி செஞ்சாங்கன்னா, அந்த மரத்தில் லேசாக மேத்தோலை வந்து லேசாக எடுத்துகிட்டு ஒரே ஒரு இடத்துல மட்டும் அதுலேயே மண்ணை வச்சுட்டு, மண்ணை வைக்காமல் அந்த கப்பு இருக்குல்ல, அந்த கப்பு அந்த தண்ணி குடிச்சிட்டு தூக்கி போடுவோம்ல, கடையில் வாங்குவோம்ல ஜூஸ்லாம், அந்த கப்பை வந்து ரெண்டாக வகுந்து அதில் மண்ணள்ளி வச்சு நல்லா அதில் வச்சு நல்லா சல்பன் டப்பை போட்டு ஒட்டிடுறாங்க. இது வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றணுமா, இல்லைண்டா காஞ்சி போயிடுமா. இது வந்து பூனைக்கண்ணு பழம். அந்த ஜம்போ ஏறு பக்கத்தில் ஜம்போ தண்ணி கொய்யா இருக்குல்ல, அது பக்கத்தில் விதை போட்டு முளைச்சி நிற்கிது. இது வந்து வாஸ்துப்பூ. இதுவும் குச்சி வச்சா வந்துடும். நான் ஏற்கனவே குச்சி வச்சது கூட உங்கள்கிட்ட காட்டியிருக்கு. அது நல்லாவே தழைஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கூடு குச்சி கொடுத்து நம்ம கட்டி விட்டோம்னா அவங்க ஒரு செடியாக போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் எல்லா செடியும் வாங்க வேண்டியதில்லை, பார்த்துக்கிறோங்க. அப்புறம் அந்த தண்ணி கொய்யா இருக்குல்ல, ரோஸ் ஆப்பிள், அது வந்து அன்றைக்கி கட்டிங் பண்ணி விட்டோம். அது வந்து மரம் வந்து ரொம்ப பெருசாக போச்சு. அதனால் எல்லாத்தையும் அந்த மரத்தை அப்படியே பாதியாக வெட்டியாச்சு. அதுதான் அந்த காய் விழுந்து கிடக்கு. நம்ம வீட்லேயும் தேராத செடி இருக்குது, நீங்கள் நம்புறீங்களா? மல்லிகைப்பூ செடி. இதுக்கு நல்லா வெயில் போட்டு நல்லா கரெக்டாக உரம் கொடுத்தா நல்லா பூத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களும் பூக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நித்யா இது ஜாதி பிச்சுலாம் நம்மளுக்கு நல்லா பூக்கும். குச்சி வச்சா வரும், யாரும் வேண்டாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, மறுபடியும் குச்சி வைப்பேன். இதே தான், இதே வடிக்காது நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் மல்லிகைப்பூ குச்சியெல்லாம் வச்சா வருது வருது. குச்சி வச்சதோட ஒரு 10 பூ பூக்குது. அதோட என்ன செய்யுது, அப்படியே மக்கிக்கிட்டே போகுது. ஏன்னு தெரியலை.
வார வாரம் இல்லைன்னா உரம் போடணும்னு நினைக்கிறேன். நான் செடி கடைக்கு போனேன், அவங்க சில விவரம் சொன்னாங்க. அதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓகே, அவங்க எப்படி செய்கிறாங்கங்கிறத நான் வந்து கேட்டுக்கிட்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நான் மல்லிகைப்பூ செடி, ரோஜாப்பூ செடி வாங்குறதுக்காண்டி போனேன். என்ன செடி வாங்கினங்கிறத உங்களுக்கு விவரத்தை நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மல்லிகைப்பூ செடிக்கு வீட்டு உரங்களை எல்லாம் கொடுத்து பார்த்துட்டேன், டிஏபி உரம் கொடுத்து பார்த்துட்டேன். வேறு என்ன செய்யணும்னு உங்களுக்கு ஐடியா இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பிறகு சந்திக்கலாம். பை, see you.